அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தீபாவளி. நாங்கள் எங்களுடைய கிராமத்தில் நான், என்னுடைய பையன், என்னுடைய மகள், எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லாம் சேர்ந்து தீபாவளி எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம், எந்த மாதிரி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நம்ம கிராமத்தில் எப்படி கொண்டாடுறோம்னு பா காமிக்கிறேன். நம்ம வந்து ஒரு சிறு சேமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஐநூறுரூவா போட்டாச்சு.
சிறுக சிறுக சேமிச்சுன்னா அதில் ஒரு லட்சம் பணம் வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து வந்து இன்னையோட பார்த்தோன்னா இருபதாம் நாள் நம்ம அந்த உண்டியலில் பணம் போடுறோம். இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவா போட வேண்டியது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு இரநூறுவா, ஒரு நாளைக்கு நூறுரூவா, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா, அது மாதிரி போட்டு அடுத்ததான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நான் வர்றோம். நம்ம முதல்ல எடுத்து இந்த வேலை செஞ்சோம். ஆ வெத்தலை எல்லாத்துக்கும் ஒன்றா வை, மேலே பார்க்க வை.
இட்லி மூன்று மூன்று மூன்று.
என்னப்பா வே சுடுது, கையெல்லாம் கழுவுனியா?
எப்பா.
ம் என்ன சாமி கும்பிட்டு ரெடி ஆகிட்டிங்களா?
ம்
என்ன இலைக்கு மூணு இட்லி வைக்கிறாங்க? இட்லி தான் வைக்கணுமா?
ம்
இட்லி வச்சு படையல் ரெடி ஆகிட்டுருக்கு.
ம் எவன் கேட்குறான்?
ம் அப்படி நின்றுக்கிட்டு எடுப்பாங்களா? அது நம்ம சமைச்ச பொருள் எல்லாத்தையும் இலையில வச்சு சாமி கும்பிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா பண்ணுறாங்க?
சாமி கும்பிடு, சாமி கும்பிட சாப்பாடு, சீ சாப்பாடு இட்லி
சீ சாப்பாடா? அது என்னப்பா சீ சாப்பாடுனா?
இட்லி
இன்னும் சீ சாப்பாடு சொன்னி, அதை விட்டுட்டியே.
சீ சாப்பாடு இல்லை, தெரியாமல் சொன்னதுக்கு இப்படி சொன்னேன்.
ஆ ஓ, பேர் சீ சாப்பாடுன்னு தெரியாமல் சொன்னதுன்னு அர்த்தமாங்க. நேர்களே கோச்சிக்க வேணாம், சீ சாப்பாடுனா தெரியாமல் சொன்னாங்க. அப்புறம்பா இட்லிக்கு கறி குழம்பு ஊற்றின ஒரே ஒரு குடும்பம் எங்கள் குடும்பம் தான் நினைக்கிறேன்.
இட்லிக்கு கறி குழம்பு ஊற்றி.
அப்படி தானே? இட்லி கறி குழம்பு ஊற்றி யாராவதுன்னு பார்த்துருக்கீங்களா?
ஆ எல்லா ஊர்லேயும் அப்படி தான் ஊற்றுவாங்க.
என்ன ஊரில் பார்த்துருக்கீங்க? அது நம்ம அத்தை ஊரில் சாப்பிடுவாங்க, மாமா வீட்டில். இங்கேயே சாப்பிட்டு நம்ம ஊரில் யாராவது சாப்பிடுவாங்களா?
ஆ யார் வீட்டில் சாப்பிடலன்னு சொல்லு.
இட்லி வந்து ஃபேமஸ் என்ன? சட்னி சாம்பார் தான். அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் மாமனுக்கு ஃபோன் அடி, இல்லை நாட்டாமை ஃபோன் அடி.
அட்ரா ஃபோனா நாட்டாமிக்கு.
ம் வடை, பாயாசம், புளிய உருண்டை, இட்லி, கறி குழம்பு, வேறு என்ன வச்சுருக்காங்க?
முட்டை
முட்டை குழம்பு, ம் முறுக்கு,
முட்டை வடை அப்பளம் சுழி உருண்டை இட்லி லட்டு
லட்டு எல்லாம் பார்த்தோன்னா ரெண்டு மூணு நாளாகவே என்னென்னமோ செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க எல்லாம்.
வடை சுழிய உருண்டை எல்லாம் இங்கே கப்பில் இருக்குது.
ம் வெடி எவ்வளோ வாங்கினேன்?
பாயசம் அப்பளம் ஆயிரம் ரூபாய்க்கு.
வெடி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினியா? வெடி அவர் ஆயிரம், அவரால் முடிஞ்ச ஆயிரம் ரூபாய் வாங்கினார்.
இது நைட்டு வெடி, இது காலை வெடி.
எது நைட்டு வெடி?
இது நைட்டு வெடி, இது காலை வெடி.
ம் இது காலை வெடி.
இப்போ வெடிக்கிறதுக்கு
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லைங்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். நேரில் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். என்னப்பா நடக்குது?
சாம்பிராணி வச்சு எல்லா சாமிக்கும் காமிக்க வேண்டியதுதான்.
சாம்பிராணி வச்சு சமைக்கிறியா?
சாம்பிராணி வச்சு எல்லா எல்லா சாமிக்கும் காமிக்கணும்.
பற்ற வைக்கிறேன்.
என்னப்பா பண்ணுற?
பற்ற வைக்கிறேன்.
எவ்வளோ நேரம் பற்ற வைக்கிற?
ஏட்டு
அந்த நெருப்பு வச்சு அதில் காமிப்பா, அப்படி காமிப்பா, அப்படிதான். அதை அமுக்கி அதை எரிஞ்சு எரிஞ்சிட்டு போய் விடு. ம் அடுத்து சாமி கும்பிட்றீங்களா? மேலே சாமி சாமி ரூம் சாமி ஆட்டுக்கு தீ தீபாராதனை காட்டுப்பா. என்னுடைய பையன் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பூஜையை போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னப்பா பண்ணுற?
சாமிக்கு தீபாராதனை காமிக்க வேண்டியதான்.
சாமிக்கு தீபாராதனை.
ம் ம்
ம் போதும், சாமி கும்பிடுங்க.
சாப்பாடு சுற்று சுற்று. ம் பொறுமையா. ம் வை. சாமி கும்பிடுங்க.
நல்லா வேண்டிக்கப்பா, எல்லாம் மில்லெல்லாம் அமோகமாக ஓடணும். இந்த போன வருஷம் இந்த வருஷம் வாழ்க்கை சிறப்பாக அமையணும். மோனி நீ வேண்டிக்க, நல்லா வேண்டிக்கங்க. என்னப்பா கடைசி குளிக்காமல் சாமி கும்பிட்றீங்க?
சாமி கும்பிட்டுட்டு
சாமி கும்பிட்டு தான் குளிக்கணுமா?
ம் சாமி கும்பிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டியதான்.
அது என்ன புதுசாக இருக்குது? எங்கள் ஊரில் இப்படி தான் பழக்கம். நம்ம ஊரில் என்ன மக்களே, எங்கள் ஊரில் வந்து பழக்கம் வந்து பார்த்தோன்னா சாமி கும்பிட்டுட்டு இப்போ பார்த்தோன்னா எண்ணெய் தேய்க்க கிளம்பி சாமி கும்பிட்டாச்சு.
ம்
இப்போ சாமி கும்பிட்டோன்னே சாப்பிட போக மாட்டோம். இப்போ பார்த்தோன்னா எண்ணெய் தேய்ப்போம். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்புறம் திரும்ப சாமி கும்பிட்டு துண்ணூறு சாமி கும்பிட்றாலும் இல்லையோ, சாமி கும்பிட்றமோ இல்லையோ துண்ணூறு பூசிக்கிட்டு
முதல்ல இது
சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போய் வெடி வெடிக்க ஆரம்பிப்போம்.
எண்ணெய் தடவ வேண்டியதான்.
என்னையா தலைக்கு எண்ணெய் தேய்க்க போகிறாரு?
ம்
நல்லா தேய்ச்சிக்கங்க. என்ன மணி எடுத்து வர?
சீக்காவும் எண்ணெயும்
சீயக்காய் என்ன அண்ணங்க
அங்கே இது பண்ணிட்டு இருக்கேன்.
என்னப்பா இது துண்டோட வெளில வந்தாச்சா குளிக்கிறதுக்கு? எண்ணெய் தேய்ச்சாச்சா?
ம் ம்
இல்லை,
எண்ணெய் தேய்க்கலாம், தேய்ச்சி எண்ணெய் தேய்ங்க முதல்ல தேய்ங்க, பரவாயில்ல.
உடம்பெல்லாம் தேய்க்கிறதுல
எல்லாம் அவினாஷ் ட்ரெஸ்லாம் கழட்டி போடலாம், உடம்புலாம் கை காலம் தேய்ப்பா.
அன்னைக்கு மாடு ஓட்டும் போது பார்த்தேன்.
என்ன கையில் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்க பாவி? தலையை நல்லா எண்ணெய் வச்சு தேய்ங்க. இங்கிட்டு வா, இப்படி வந்து தேய்ப்பா. ம்
நிறைய எண்ணெய் தடவக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக தான் எண்ணெய் தடவணும்.
ஏன்?
ஏன்னா மழை காலம் சளி கிளி பிடிச்சிக்கும்.
ம்
சளி பிடிச்சிச்சின்னா அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கணும்.
ம்
அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் தடவணும்.
நல்லா தேய்ங்க, நல்லா தேய்ங்க, கை கால்லாம் நல்லா உடம்பு தேய்ங்க நல்லா.
எப்போதுமே வருஷம் வருஷம் தீபாவளிக்கு நல்லெண்ணெய் தான் தடவணும். நல்லெண்ணெய் தடவி உடம்பு பூரா நல்லா தடவிக்கணும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நம்ம வீட்டில் நம்ம மில்லு வச்சுருக்கோம். ம மரச்செக்கில் சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லாயிருக்கும். எண்ணெய் வேணும்னா நம்பரு கீழே லிங்க்கில் இருக்கும், வேணும்னா கால் பண்ணி வந்து வாங்கிட்டு போங்க.
நம்பர் ஒரு சொல்லிடுங்க அப்படியே.
Nine five eight five zero six six two five eight.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சுத்தமான தரமான மரச்செக்கு எண்ணெய் கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ஆ
இன்னொரு நம்பர் சொல்கிறேன், எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ தூரம்னா டெலிவரி பண்ணி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் டெலிவரி பண்ணுவோம். கொரியர் சார்ஜ் இன்ன வரையும் பண்ணாமல் இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக கொரியர் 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 பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க எங்களோட நம்பர் தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணுமோ அத்தனை லிட்டர் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்ருவோம். குளித்து முடித்த உடனே புது ட்ரெஸ் போட போகிறோம். புது ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி சந்தனத்தை வைக்கணும். சந்தனம் எதனால் வைக்கணும்னா புது ட்ரெஸ் போடும்போது சந்தனம் வச்சு தான் நாங்கள் பயன்படுத்துவோம் கிராமத்தில். சந்தனமோ அல்லது மஞ்சளோ நம்ம பாரம்பரியமான அதை தான் செய்வாங்க. ஒரு மஞ்சளை வச்சு தான் வைப்பாங்க. வச்சுட்டாச்சு. தம்பி வைக்கிறாப்புல வச்சுட்டு அடுத்தது ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட போகிறாரு.
இப்போ அது சாப்பிட்டதெல்லாம் அப்புறம் போனோம்.
புது ட்ரெஸ் போட்டு முடிச்சாச்சு. இப்போ போட்டு முடித்தோடனே அடுத்து
அதுக்கு முன்னே ஒரு வேலை இல்லையா?
மறுபடியும் சாப்பிட்டுட்டு
வந்து சாமிகிட்ட இருக்க துண்ணூறு எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
புது ட்ரெஸ் போட்டோன்னே அடுத்து ஒரு இலை சாப்பாடு அவினாஷ், உனக்கு ஒரு இலையாப்பா, மோனிக்கு ஒரு இலை, அப்படியே சாப்பிட்டு தீபாவளி சூப்பராக கொண்டாடுறோம். ஆனால்
எங்க கொண்டு விட்டுருக்கேன், இங்க கொண்டு விட்டுருக்கேன்.
அதெல்லாம் பரவாயில்ல, எங்கே விட்டுருந்தா என்ன விடுப்பா, நல்லா தான் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு புது ட்ரெஸ் எடுத்தோன்னா ரெண்டு பேரும் சந்தோஷம் தாங்க முடியல. மோனி நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? தலையாட்டினா
ஆ ஆ
ம்
ஆ
பரவாயில்ல விடுப்பாவே. ம் தீபாவளி சாப்பாடெலாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. சாப்பாடு நல்லா இருக்காப்பாவே? எப்படி இருக்குது?
ஆ இட்லி
இட்லி இட்லிக்கு என்ன ச சாம்பாரா த சட்னியா
குழம்பு,
கறிக்குழம்பு.
கறி குழம்பா
கறி குழம்பு, முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா? ம் இன்னைக்கு ஒரு புட்டியா
ம்
பிடிச்சிட்டு அடுத்து என்ன வேலையா அடுத்தது?
அடுத்தது சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிச்சிட்டு அடுத்த வீட்டுக்கு சீர் கொடுக்க போகிறோம்.
ம் ஆ ரைட்டு. மோனி நீனு
நாங்களும் பட்டாசு வச்சுட்டு அடுத்த ஒரு சீர் கொடுக்க போறோம்.
நீனு எந்த வீட்டுக்கா?
ம்.
ம் சரி, திருப்தியாக சாப்பிடுங்க, எல்லாம் முதல்ல பேசிக்கோ.
என் பிள்ளைய போட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்.
அப்படி தொட்டு தின்ன குழம்புல எச்சி போட்டு தானேப்பா
ஆமாம் ஆமாம், அப்படி செய்யாது மோனி.
சொல்கிற முறைக்க பார்க்குதுப்பா.
முறைக்க பார்க்குதா?
ட்ரெஸ் தானே போ தஞ்சாவூர்ல
என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் சாப்பிடும்போது கூட சண்டை தான்.
அம்மா இட்லி ஒன்று குடுமா,
பெரிய போர்க்களம் தான் ஐயா.
இட்லி ஒன்று எடுமா.
ஆ
என்ன பண்ணுறீங்க?
பாரு என்னென்ன போட்டி நடக்காம ஒரு இட்லி வாங்குறது இங்கேருந்து அங்கே போராடுவான். ம்
சாப்பிட்டீங்களா? சரி, என்ன எல்லாம் மருதாணி போட்டுட்டீங்க?
அப்படியே வெளில கை கழுவணும், உள்ளே கை கழுவக்கூடாது.
தீபாவளி
அவ்வளோதான். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை கொண்டாடி சிறப்பாக முடிச்சாச்சே. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Happy Deepavali.
Deepavali.